ஆண்டவர் வந்து ரசிகரை மதிக்காமல் போயிட்டாரு அப்படின்ட்டு செய்தி சேனல்கள் எல்லாம் செய்தி வெளியாச்சு. ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாக்களில் செம வைரலும் ஆச்சு. அது வந்து சென்னை ஏர்போர்ட்டில் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான். ஆண்டவர் ரசிகரை மதிக்கலையா? நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா எல்லா ரசிகர்களையும் ஆண்டவர் மதிப்பாரே, ஏன் இந்த ரசிகையை மதிக்காமல் போனார் அப்படின்னு நமக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ வந்திருக்கிறது ரசிகர் அப்படின்னு. ஓ அதுதான் விஷயமா அப்படின்ட்டு நமக்கு கொஞ்சம் நார்மலாகிருச்சு. இப்போ ஆண்டவர் வந்து ஓய்வெடுக்கிறதுக்காக அமெரிக்கா போகிறாரு. அதாவது பட வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சா அல்லது வெயிட்டிங்கில் வச்சுருக்காரான்னு தெரில. நிறைய படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்தாரு, இந்த படம் வருது அந்த படம் வருதுன்னு. இந்தியன் டூ அண்ட் த்ரீ மாதிரி தான் அந்த படங்களும் கிடப்பில் கிடக்கும் போல். சரி, அது எல்லாமே விரைவில் வெளியாகும். ஆண்டவர் வந்து ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு அமெரிக்கா கிளம்பும்போது சென்னை ஏர்போர்ட் வந்திருக்காரு. அங்கே வந்து ஒரு ரசிகர் ஆண்டவரை பார்த்து செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு ஓடி வந்திருக்காரு. ஆனால் ஆண்டவர் வந்து அவரை செல்ஃபி எடுக்க விடாமல் அவரை தள்ளி நிறுத்துகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தூரத்துலையாவது போய் செல்ஃபி எடுத்துக்கலான்னு கொஞ்சம் தூரம் தள்ளி செல்ஃபி எடுக்கும்போது அவர் மூஞ்சை திருப்பிட்டு போயிட்டார் ஆண்டவர். என்ன ஆண்டவரே, நம்மளையும் மதித்து ஒருத்தர் வராரு, அதுவும் அங்கே கூட்டமாக இருந்தால் கூட சொல்லலாம், தனியாக தான் வந்திருக்காரு, டக்குன்னு எடுத்துகிட்டு போயிருப்பாரே, அவரை அப்படியே எடுக்க விட்டுருக்கலாமே. சரி, எனக்கு தெரிஞ்ச ஆண்டவர் வந்து ஏதோ அவசரத்தில் போகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிருக்குமா இருக்கும், அதனால தான் அப்படி போயிருப்பார். இல்லாட்டி வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு தான் போவார். இருக்க ஒன்று ரெண்டு ரசிகர்களையும் ஆண்டவர் இப்படி கழிச்சு விட்டாருன்னா அப்புறம் அடுத்த படத்துக்கு, சரி படத்துக்கு கூட பிரச்சனை இல்லை, ஆனால் மையம் அப்படின்னு ஒரு கட்சி வச்சுருக்காரு, அந்த கட்சிக்காக என்ன பண்ணுவாரோ தெரில.